ஆமாடி, பின்ன என்ன? ஏ, நான் என்னடி சொன்னேன்னு இவ்வளோ கோவப்படுற? ஆறுடி அருவி, இப்போ என்ன சொன்னேன்னு பொசுக்குன்னு கோவப்படுறா? என் அப்பா, இவள்கிட்ட ஜாலியாலாம் பேச முடியாது போலயே. இப்போ நான் ஒன்றுமே சொல்லலை, விளையாட்டுத்தனமாக பேசுனதுக்கு இம்புட்டு கோவமா? நான் ஒன்றுமே இப்போ பேசக்கூடாதா என்ன? என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்கா? சீ. ஏய், விளையாடாதடி, அம்மா பாரு ஃபீல் பண்ணுது, சும்மா தானே பேசுற. மாமா பயப்படாத, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன். பாவம், ஒரு நிமிஷத்துல மூஞ்சியே மாறிடுச்சு உனக்கு. சாரிம்மா, விளையாட்டுக்கு தாம்மா பேசினேன், தப்பா எடுத்துக்காதம்மா, சாரி, சரியா? மூஞ்சிய பாரு, ஒரு நிமிஷத்துல அதுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி பேசிவிட்டு வீட்டை விட்டு ஓடனவ, ஐயோ எங்கடா நம்ம மக திருப்பியும் கிளம்பிடுறாளோ என்னமோன்னு அதுக்கு மூஞ்சியே மாறி மனசு பக்கு பக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அறிவு கெட்டத்தனமா இனிமே பண்ணாத அன்பு, கொஞ்சமாவே யோசிச்சு பண்ணுடி, பாவம் இல்லையா? இல்லடி, கொஞ்சம் பயமுறுத்தினே, எங்க அம்மா ரொம்பவே பயந்துட்டு. மா அப்படிலாம் பண்ண மாட்டேம்மா, சாரி. நான் அந்த அளவுக்கு பயப்படலை, இருந்தாலும் வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ள கொஞ்சம் வெறுக்கு வெறுக்குன்னு தான் இருந்துச்சு. என்னடா இவ இப்படி பேசுறாளே அப்படின்னுட்டு ஒரு பக்கம் பயமாவும் தான் இருந்துச்சு. அம்மா நடிக்காதம்மா, வெளியில மட்டும் தான் நீ சிரிச்சிட்டு இருந்த, ஆனா உள்ளுக்குள்ள உனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு தானே? என்கிட்ட போய் சொல்லி நடிக்காத. மா, அருவிக்கு சாப்பாடு போட்டு வந்து கொடுமா, சாப்பிடட்டும் அவ. நான் அடி போட்டு வந்து கொடுக்கலங்கிறேன், இவளுக்கு சாப்பிட்டாளுங்கன்னா நான் போட்டு வந்து கொடுக்க மாட்டேன்னா என்ன? மல்லிகை அப்படிதான் ஒரு வாய் அள்ளி திங்க மாட்டேன்ட்டா, இப்போ இவ மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்னு நான் சொல்ல போறேன். அருவி சோறு போட்டு வருவான், சாப்பிடுதான். வேண்டாம் பெரியம்மா, அங்கே சமைச்சு வச்ச சாப்பாடு அப்படியே வேஸ்ட்டாக போயிடும் பெரியம்மா, அதனால வேண்டாம் பெரியம்மா, பரவாயில்ல. ஆமாம், சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது, பரவாயில்ல வேண்டாம் விடுங்க. பாத்தியா, இப்படி தான் நீங்கள் பண்ணுறீங்க. நீயா இருந்தாலும் சரி, மல்லிகாவாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி தான் பண்ணுறீங்க. சாப்பாடு போட்டு வரேன்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏண்டி இப்படி பண்ணுறீங்க? பெரியம்மா, சாப்பிட முடிஞ்சாதான் சாப்பிட மாட்டேனா? அதோட வீட்டில் சமைச்ச சாப்பாடு இருக்கும், மீதம் ஆயிடுச்சுன்னா என் மாமியார் வல்லு வல்லுன்னு கத்தும். இப்படி என் சோத்தை ஆக்கி ஆக்கி தின்னு திங்காமல் இப்படி மாட்டுக்கோ தொட்டியில் கொட்டுறாளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கும் பெரியம்மா. அதுக்காகவே முடியுதோ முள்ளி முடியலையோ அஞ்சாறு அள்ளி அள்ளி சாப்பிட்டுறது, சாப்பிட முடிஞ்சாலும் முடியாட்டியும். இதுக்கு என்னடி பண்ண முடியும்? வீடுனா சாப்பாடு மீதமாக தான் செய்யும், அதுக்காக மீதமாகுதேன்னு அள்ளி அள்ளி வாய்க்குள்ளே கொட்டிட்டா இருக்க முடியும் சொல்லு? அது என்னைக்கு பெரியம்மா திட்டாமல் இருக்கு, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
மா நான் கிளம்புறேன். ஏண்டி இப்போ போறேங்கிற? அம்மா இங்கே ஒத்தையில தானே இருக்கே, அம்மா கூட இருக்கக்கூடாதா? போகிறேன் போகிறேங்கிற, அவ தான் விட்டுட்டு எனக்கு நான் ஓடி போயிட்டா. நீயும் இப்படி போகிறேன் போகிறேன்னா என்னடி அர்த்தம் இது? கௌசி அதெல்லாம் போகக்கூடாது, நீ இருடி. அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இத்தனை நாளாக அவெல்லாம் இருந்தா என்னமோ போல இருந்துச்சு. இப்போ யாருமே இல்லாமல் நீயும் என்னை விட்டுட்டு போனேன்னா வீடே வெறிச்சோடி என்னமோ போல இருக்கும் கௌசி. ப்ளீஸ் டி, ஒரு அஞ்சாறு நாளைக்கு மட்டும் இருந்துட்டு போயேன். என்ன ரெண்டு நாள் தான் ஆகுது நீ வந்து உடனே ஓடுறேங்கிறா. உனக்கே இது நல்லா இருக்கா? அம்மாவை இப்படி ஒத்தையில விட்டுட்டு ஓடுவியா என்ன? உங்கள் அப்பாவை பற்றியா? எந்த நேரம் ஆனாலும் எரிஞ்சு எரிஞ்சே விழறாரு மனுஷன். நான் எப்படிடியே இந்த வீட்டில் இருக்க முடியும்? கௌசி ஒரு அஞ்சு நாளைக்கு இருந்துட்டு போடி. அங்கே என்ன உன் புருஷன் இப்போ வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காப்ல, இல்லை உன் மாமியார் தான் வந்தே ஆகணும்னு இருக்காங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அஞ்சு ஒரு அஞ்சாறு நாளைக்கு மட்டும் இருந்துட்டு தான் போயேன். அம்மாக்காக இது கூட பண்ண மாட்டியா சொல்லு? அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. ம், என்னதான் இருந்தாலும் அவங்க வான்னு கூப்பிடலை, நான் பாட்டுக்கு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே கிடக்க முடியுமா? இப்போ அன்பு இருந்தாலாவது குழந்தைய பார்க்குறேன் வைக்கிறேன் பார்த்துட்டு இருக்க ஆசையாக இருக்குது. ஏதோ ஒன்று சொல்லிட்டு இங்கே தங்கத்துக்கு ஐடியா கிடைக்கும். அவளும் அவங்க வீட்டுக்கு போயிட்டான்னு தெரியும். அதனால அவங்க இருக்கிறதுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரில. அரவிந்த் ஒன்றும் சொல்ல மாட்டான் தான், இருன்னா சொல்லுவான். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இது இருக்குல்லம்மா. அவங்களுக்கு அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏன் பண்ணிட்டு நாமளாவே அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிடணும்ல. அதுக்கு தாம்மா முடிவு பண்ணேன். சங்கடமாக இருக்குடி கௌசி, எனக்கு நான் எப்படி தான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன்னு தெரியலடி. இருந்துட்டு போடின்னா கேட்க மாட்டேங்கிற. நான் எப்படிடி இந்த வீட்டில் இருப்பேன்? உங்கள் அப்பாவும் மூஞ்ச காட்டிகிட்டு இருப்பார். எனக்கு சங்கடமாக ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்டி. என்னால் இருக்கவே முடியாது கௌசி. கொஞ்சம் புரிஞ்சிட்டு அம்மாக்காக இருந்துட்டு தான் போயேன்டி. இல்லைம்மா நான் கிளம்புறேம்மா. அரவிந்த் அப்புறம் மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டான். இன்ன வரைக்கும் நான் ஊருக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் வரலை அப்படின்னு நான் சொன்னேன்னு வையேன், திருப்பி மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டான். அப்புறம் பேச்சே ஒரு குரல்லாம் உள்ளே ஓடிரும். எதுக்கு வம்பு சொல்லு? இல்லை இல்லை, நான் வேணா உன் புருஷன்கிட்ட பேசவா? நீங்கள் தான் இருக்கணும்.
ஒருத்தரையுமே வாழ விட்டுறாத.
யாரு யார் வாழ விடலைன்னு இப்போ சொல்லிட்டு வந்துட்டியா?
ஆறா நீ தான், வேற யாரை நான் சொல்லிக்கிட்டு வர்றேன் இங்க? அந்த பிள்ளை புருஷன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுது. வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அது போறது இல்லையா? போய் அது குடும்பத்தை பார்க்கறது இல்லையா? இங்கே இரு இங்கே இரு இங்கே இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் அதுக்கும் அது புருஷனுக்கும் சண்டை வராது. அறிவு இல்லாத பேசாத. ஏதோ வந்துச்சா மூணு நாள் நாள் இருந்துச்சா போய்கிட்டே இருக்கணும். அதுதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு. நாமளும் விட்டுறணும். அதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, புருஷன் மாமியார் எல்லாரும் இருக்காங்க. அவங்களெல்லாம் அது போய் பார்க்க வேணாமா? ஆவுன்னா இங்கே இரு கௌசி, இங்கே இரு கௌசி. உன்னை யார் இங்கே பிடிச்சிட்டு போக போறா? ஆ குத்துக்கல்லாட்டை நல்லா தானே தின்னு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்க. அப்புறம் ஏன் ரொம்ப நடிக்கிற அப்படியே?
ரொம்ப ஓவராக பேசாதியா. அம்பு அம்பு பிள்ளை இருந்தால் அவ பாட்டுக்கு ஓடி போயிட்டா எனக்கு என்னன்னு. ஆ இந்த வீட்டில் என்னம்மா இருக்கிறது? சரி கௌசியாவது நாலஞ்சு நாளைக்கு இருந்துட்டு போடி, ஒரு மாதிரி இருக்கும்னாலும் அவளும் முடியாதுங்கிறா. நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னிட்ட மூஞ்சியை காமிச்சு காமிச்சு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறிய, நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால யாராவது கூட இருந்தவங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் அவளை இருடி இருடின்னு சொல்லிட்டு இருந்தேன். உங்களுக்கு என்னவா?
அடிச்சேன்னா மூஞ்சி கிஞ்சியெல்லாம் பேந்துக்கிட்டு போயிரும், ஞாபகம் வச்சுக்க. யார் ஓவரா பேசுறா? நீ ஓவரா பேசுறியா, நான் ஓவரா பேசுறேனா? வந்துட்டா ஓவரா பேசுறாங்கன்ட்டு ஆளை பாரு. மா கௌசி, நீ முதல்ல கிளம்பு, நான் பஸ்ஸுக்கு ஏத்தி விட்றேன் என்ன?
சரிங்கப்பா. அம்மா நினச்சாதான் கஷ்டமாக இருக்குப்பா. அம்மா ஏதோ ஃபீல் பண்ணுறாங்க தனிமையில் இருக்கிற மாதிரி. அப்பா தயவு செஞ்சு அம்மாவை இனிமேல் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, திட்டாதீங்கப்பா. உங் உங்களுக்கு லாஸ்ட் வர அம்மா தான், அம்மாவுக்கு லாஸ்ட் வர நீங்கள் தானேப்பா. நீங்களே அம்மாவை மனசை கஷ்டப்படுத்தி இப்படி பேசிகிட்டு இருந்தால் என்னப்பா அர்த்தம்? பாவம் இல்லையா? ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்கப்பா.
அட என்னம்மா கௌசி, உங்க அம்மாக்காரி தான் புரியாம பேசிட்டு இருக்கான்னா அதுக்கேத்தாப்புல நீயும் பேசிட்டு இருக்க. எனக்கு என்ன ஆசையா உங்க அம்மா மூஞ்ச கட்டணும்னு? அந்த அன்பு பிள்ளைய ஒழுங்கா பார்த்து வச்சு நேரத்துக்கு பண்ணி அதுக்கு துணிமணி துவச்சு கொடுத்து, ஏன்னா அந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் பார்க்கணும். நம்மளை நம்பி அந்த பிள்ளை நம்ம வீட்டில் வந்து இருக்குன்னா அந்த பிள்ளைக்கு என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நாம தானம்மா பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அந்த பிள்ளைக்கு ஒன்று கூட பார்க்காம இருந்தால் அப்புறம் அவங்க அம்மாவை தேடி தான் போகும். சொல்லு, எங்கள் அம்மா அவங்க அம்மாவை தேடி தான் போய் தான் ஆகும், வேற வழி இல்லை அதுக்கு. அதெல்லாம் விட்டு இப்படி இப்போ நல்ல மாதிரி உன்னையே இரு இரு இருன்னு பாடாப்படுத்தினா என்ன இதெல்லாம்? சொல்லு, என்ன இதெல்லாம்?
உனக்கு தெரியாதுடி, இவர் எப்போவுமே இப்படி தான், இவர் எப்போவுமே இப்படி தாண்டி. எப்படிடா என் மனசை கஷ்டப்படுத்தலாம், என்னடா பண்ணலாம், எப்படிடா பேசி டார்ச்சர் பண்ணலாம், எதை பேசிடா இவளை பேசியே கொள்ளலான்னு எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாருடி கௌசி. உங்கள் அப்பாவுக்கு அதுதான் வேலையே. இந்த மனுஷங்கிட்ட என்னால் பேசவே பிடிக்கல எனக்கெல்லாம். ஏதோ பேசினாவே என்னமோ யாரோ ஒருத்தி மாதிரி என்கிட்டலாம் பேசுகிறாருடி. எப்படிடி பேச பிடிக்கும்? எப்படி தான் அந்த வீட்டில் இருக்க பிடிக்கும் சொல்லு?
உனக்கு துணைக்கு ஆள் வேணும்னா கௌசியை ஏன் கூப்பிட்டுட்டு இருக்க? கௌசி அது குடும்பத்தை போய் பார்க்கணும், அதை போய் துணைக்கு கூப்பிட்டுட்டு இருக்க. என் அம்மா இருக்குல்ல, அதான் உன் மாமியார் இருக்குல்ல, அதை கூப்பிட்டு வச்சுக்க, அதைகிட்ட பேசிட்டு இரு. மல்லிகா இருக்கு. வீட்டில் அக்கம் பக்கத்தில் உள்ள ஊருக்காரங்க உறவுக்காரங்க அவ்வளோ வேறத்தையும் சண்டையை முட்டி முட்டி சண்டை விட்டு கிடக்க. உருத்த கூட கூட ச இது கிடையாது, கூட்டு கிடையாது, எல்லாத்துக்கூடையும் சண்டை. நம்ம தான் பெரிய இவா மாதிரி இந்த ஊரில் இருந்துட்டு இருக்க. அப்புறம் யாரு தான் உன் கூட பேசுவா பண்ணுவா? ஒத்தையில இருக்கேன் ஒத்தையில இருக்கேன்னா உன் வீட்டுக்கு யார் வருவா? எங்கள் பெரியம்மா கூட நீ என்ன பேசியிருக்க? வீட்டுக்கு வந்தனா அவ்வளோதான் அப்படின்னு பேசியிருக்க. இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா?
என்ன என்ன உங்கள் அம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கணுமா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் அதுக்கு தனியாகவே இருந்துட்டு போயிடுவேன் உங்கள் அம்மாவுக்கு பங்குடு பண்ணுறதுக்குள்ள. அப்பா என் உசுரை வாங்கிட்டு விட்டுரும் சாமி. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை. அதெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்தெல்லாம் வச்சிங்கன்னா நடக்கிறது வேற சொல்லிட்டேன். இப்போ தான் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரணுமா? உங்கள் பெரியம்மா எனக்கும் அன்புக்கும் சண்டையை மூட்டி விட்டுச்சு, அதனால தான் இங்கெல்லாம் வராத அப்படின்னு.
ஒரு கோளாறுன்னு உங்ககிட்ட வந்த உடனே போட்டு விட்டாங்களாக்கும்.
அவங்கெல்லாம் போட்டெல்லாம் விடலை, நடந்த விஷயத்த சொன்னாங்க சரியா? உடனே அவங்க போட்டு விட்டான்னா அவங்கள பிடிச்சடிக்க கிளம்பிடுவா. இங்கே பாரு கௌசி, நீ கிளம்புமா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ண. அப்பா வந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்றேன். உங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னு வைவே ஒன்றும் விளங்காது பார்த்துக்கோ. தயவு செஞ்சு அப்பா பேச்சை கேட்டு கிளம்பி போ, வீட்டுக்கு போகிற வழியை பாரு. உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இங்கேயே கிடந்தேன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு யாரும் மதிக்கவே மாட்டாங்க உன்னை. புரிஞ்சுதா?
அப்பா எனக்கு நல்லா புரியுதுங்கதான்ப்பா, நல்லா புரியுதுங்கண்ணா. ஆனால் உண்மைதான், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பாட்டுக்கு இங்கே இருந்தேன்னு வைங்களே, யாருமே மதிக்கவே செய்ய மாட்டாங்கப்பா. நமக்கு மரியாதையே கிடைக்காம போயிடும் இந்த ஊருக்குள்ளேயும் சரி இந்த வீட்லேயும் சரி. அதனால தாங்கப்பா நான் உடனே கிளம்பலான்னு முடிவு பண்ணேன். என்னடி நீனு லாஸ்ட் வரைக்கும் இங்கேருந்து போகிறதுலே தான் இருக்கியா? ஆக மொத்தத்தில் உனக்கு இங்கேருந்து போகணும் போகணும் போகணும், அதுதான் உன்னோட வேலை, அதுதான் உன்னோட ஐடியா. ஆக மொத்தத்தில் இங்கேருந்து நீ போயிடணும். போடி இப்போதான், போங்க எல்லாம் போங்க. மா அம்மான்னு பார்க்குறேன் சும்மா அப்பையிலேருந்து நானும் பார்க்குறேன் ஓவராக பேசிகிட்டு இருக்க. அப்பா சொல்கிறதையும் மைண்டில் கொஞ்சம் ஏற்றிக்க. அப்பா யாருக்காக சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோ. சும்மா இரு இரு இருன்ட்டு. இங்கே பாரு அன்பு, நான் போய் பார்த்துட்டு வரலான்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு என்னமோ பிடிக்கல. நீ அழுகிறத பார்த்தா கொஞ்சம் உன் மேலே பாவமாக இருக்குது. அதனால் அவளை பார்க்குறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. நான் கிளம்புறேன்ப்பா, அந்த அஞ்சு நிமிஷம்ப்பா.
மா ஏன் அன்புவை பார்க்கல? ஊருக்கு போகிற உன் அண்ணன் பையன் பார்க்குறதுக்கு தானே இங்கே வந்த. போகும்போது அவனை ஒரு எட்டு பார்க்கலாம்ல, பார்க்காம அதுக்குள்ளே நான் பார்க்க முடியாது நான் கிளம்புறேன்னா என்னம்மா அர்த்தம் இது? அப்புறம் பார்க்கறது இல்லையா பையனை?
அதெல்லாம் சரிதான்ப்பா. பாவம் அம்மா அழுகிற பார்த்தா அவ இங்கே இருந்திருக்கலாம்ல, இருந்து அம்மா ஏதோ கொஞ்சம் வேலை பார்த்து கொடுத்துருப்பாங்க. அப்படியும் கொடுக்காம அப்படியே போட்டுருவாங்களா என்ன? அப்படியே ரொம்ப இவ மாட்டுக்கு இவ அதனால ஓடியே போயிட்டா. அம்மா அப்பா அலறதை பார்த்தா கஷ்டமாக இருக்குது. நான் தனியாக இருக்கேன் நான் தனியாக இருக்கேனே அலறாக, பாவமாக இருக்குது பார்க்க. இவ இருந்தால் அப்படிலாம் ஃபீல் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால தான் எனக்கு அவ மேலே கோவமே.
பாருமா கௌசி, உன் அப்பாக்கு தெரிகிற விவரம் பாசம் கூட உங்களுக்கு சத்தியமாக கிடையாதா? நீயா இருந்தாலும் மாமியார் வீட்டில் நீ இருப்பியா குழந்தை பிறந்ததும்? சொல்லுமா, உன் மாமியார் வீட்டில் குழந்தை பிறந்ததும் இருப்பியா? ஐயோ நான் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீ கிளம்பி ஓடியாந்துருவா அம்மா வீட்டுக்கு. அது மாதிரி தான் எல்லா பொண்ணுங்களும் ஃபீல் பண்ணுங்கம்மா. அம்மாட்ட கேட்குற உரிமை வந்து மாமியார்கிட்ட கேட்க முடியாது. மாமியாரும் அம்மாவும் ஒன்றும் ஆகவே முடியவே ஆகவே முடியாது எந்த காலத்துலேயும். அம்மான்னா அம்மா தனி வேறு, மாமியார்னா மாமியார் தனி வேறு. அது மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் அன்பு அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறது தான் பெட்டர். அவங்க அம்மாலாம் இருக்காங்களே, நல்லா தானே இருக்காங்க, அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? அதுக்கு ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருது?
இவர் இப்படி தாண்டி இவர் இப்படியே தான் அவளுக்கே தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, அவளுக்கே தான் ஏற்றுக்கிட்டு பேசுவார், நமக்கெல்லாம் பேச மாட்டாருடி. சரி விடு, என்ன பண்ணுறது.